இந்த சம்பவத்தை சொல்றேன். இது வந்து திருவருட்செல்வர்ல நடந்தது. அன்னைக்கு எனக்கு லீவு, ஏதோ தெய்வாதீனமா எனக்கு லக்கு. ஆனா நான் ரொம்ப பாம்புன்னா கொஞ்சம் எனக்கு பயம் உண்டு. அப்பா கேட்டாங்க, இன்னைக்கு பாம்பு சீன் வரியாம்மான்னாங்க. வரேன்னு அப்பா கூட போயிட்டேன். ஃப்ளோர் பெரிய ஃப்ளோரு, கோயில், அந்த நாதர் முடி மேலிருக்கும் பாட்டு சீன்.
நல்ல பாம்பு.
உள்ள நுழையும் போதே அந்த பாட்டு போய்கிட்டு இருக்கு. அப்பர் வேடம் மாதிரி அந்த அப்பர் வேடத்துல தான் நடிகர் திலகம் வராரு. அவர் ஃபுல் மேக்கப், முகமெல்லாம் க்ளூ போட்டு சுருக்குவாங்க. அந்த சுருக்குனாதான் உங்களுக்கு அந்த வயசான எஃபெக்ட் வரும். அவரும் உட்கார்ந்துருந்தாரு. போய் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நாங்கள் எப்பவும் போல அங்கே நின்றுட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, அப்பா தான் நடிச்சு காமிப்பாங்க. 80 வயசு அவருக்கு, அப்பருக்கு 80 வயசு தாண்டினவர்.
ஆ, ஆ, ஆ.
அந்த குழந்தை இறந்துரும் வாழை மரத்துக்கிட்ட. வாழை இலை அறுக்கும்போது பாம்பு தீண்டி அதுக்கு, அதான் கதை, எல்லாரும் பார்த்துருப்போம்.
பாம்பு கொத்தி. ஆ.
அந்த குழந்தை வந்து தூக்கிட்டு வருவார். தூக்கிட்டு வந்து ஒரு ஆவேசமா தூக்கிட்டு வந்து அந்த கோயில்ல படுக்க வச்சு பாடுவார். பாடின உடனே எந்த பாம்பு தீண்டுச்சோ அந்த பாம்பு வந்து அந்த விஷத்தை எடுக்கும். இதுதான் சீனு. அந்த குழந்தையும் அங்க இருக்கு. அது என்னை விட கொஞ்சம் சின்ன பையன், அவரையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரை படுக்க வச்சுட்டாங்க. முதல்ல வந்து அவர் கையில ஒரு அப்பா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு தலகாணி மாதிரி ஒரு இது இருந்தது. அதை தூக்கிட்டு இவங்க நடந்து எனக்கு பசுமையா ஞாபகம் இருக்கு, அதை சொல்றேன்.
ஞாபகம் இருக்கா?
தூக்கிட்டு நடந்து காமிச்சாங்க. அண்ணா நீங்க வந்து 80 வயசு, ஆனா ஒரு வேகம், ஒரு வேகத்துல குழந்தைய பொழைக்க வைக்கணுன்ற ஒரு வேகத்துல தள்ளாடிக்கிட்டு நீங்க கொண்டு வந்து அந்த கோயில்ல இறக்குறீங்கன்னு அப்பாவே அதை பண்ணி காமிச்சாங்க. அந்த தள்ளாடி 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 கொண்டு வந்து அந்த குழந்தைய இறக்குற மாதிரி சீடு. ஒரு ரிஹர்சல் போலான்னு டேக்கும் போயிட்டாங்க. நாங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கோம். அப்பா அவர் கொண்டு வந்து அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டாரு. ஒரு சின்ன பிரேக் போனாங்க. பிரேக் டைம்ல ஒரு பாம்பாட்டி வந்தார். அந்த சீன்ல பாம்பு வரணுமே, 4 கூடையோட வந்தார்.
ஆமாமா.
எனக்கு அப்பவே எனக்கு பயம் வந்துடுச்சு, பாம்பு வரப்போகுது.
பாம்புனா பயம் உங்களுக்கு.
ஆமா பயம், சரியான பயம். 4 ஓலை பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த 4 பாக்ஸ்ல திறந்தா ஒன்னு ஒண்ணுத்துலயும் 2 இருக்கு. 2 பாம்புங்க இருக்கு. ஊறுது. பாம்பு எப்படி இருக்கும், வெளியில வரவே இல்லை. ஆனா உள்ள காமிச்சாங்க. அப்பா சொன்னாங்க, இதுல எது ரொம்ப ஸ்பீடா வருமோ அந்த பாம்பை யூஸ் பண்ணணும்னு பேசிக்கிட்டாங்க. மறுபடியும் பாட்டு ஒழிச்சுது, எல்லாம் பண்ணிச்சு. ஷார்ட்ல அந்த குழந்தை படுத்திருக்கு. நடிகர் திலகம் வந்து சாமி கிட்ட பாடிட்டு நிக்கிறாரு. இது வேகமா வரணும், சீன்ல பார்த்த சீன் வரணும்.
ஆ, ஆ, ஆ.
பாம்பு வரல, அது மெதுவா இறங்குது. கட் கட் கட்டுன்ட்டாங்க.